தேர்தல் நெருங்க நெருங்க மோடியின் பொய்களும் நாடகங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்தி பேசும் மாநிலங்களில் கடவுள் வேடமிட்டு மக்களை ஏமாற்றும் பாஜக தென்னிந்தியாவில் வலிமையான திமுகவை மிரட்ட நினைக்கிறது. மோடி பொய்களின் பிதாமகன் என்றால் அந்த பிதாமகனை பெற்றெடுத்த தாய்தான் பாஜக. பொய்யில் பிறந்து பொய்யிலேயே வாழும் பாஜகவுக்கு மூன்று விஷயங்கள்தான் அரசியல் மூலதனங்கள். ஒன்று பொய், இன்னொன்று வதந்தி, மூன்றாவது போலி செய்தி. இப்போதைக்கு பாஜக ஜீவித்திருப்பது இம்மூன்றிலும் தான். கூடுதலாக ஒன்றிய அரசின் அமலாக்கத்துறை போன்ற நிறுவனங்களை பாஜகவின் கட்சி அமைப்பு போல கையாள்கிறது பாஜக. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கு சென்றாலும் மோடி திமுகவை பற்றியே நினைக்கிறார். சமீபத்தில் தமிழ்நாடு வந்தவர் திமுகவை அழிப்பேன் என்றார். ஆனால் திமுகவை அழிப்பேன் என்றவர்கள் வரலாற்றில் என்ன ஆனார்கள் என்பதற்கு பல எடுத்துக்காட்டுகள் உள்ளது. அந்த வரிசையில் இணைந்துள்ளார் பிரதமர் மோடி.
தமிழகத்திற்கு வருகை தந்த அண்மையில் வருகை தந்த பிரதமர் மோடி அவர்கள் பல்லடத்தில் மாதாப்பூரிலும் அதை போல நெல்லையிலும் கலந்து கொண்டு பொதுக்கூட்டத்தில் பேசினார். அவர் ஒரு பிரதமராக அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்து அவர் பேசவில்லை. அதற்கு மாறாக கீழ்த்தரமாக மிக கீழே இறங்கி வந்து ஒரு சாதாரண தெரு அரசியல்வாதி போல பேசிவிட்டு சென்று விட்டார். அதாவது அவர் சொல்லுகிறார், திமுகவை இனி பார்க்க முடியாது தமிழகத்திலே, இனி திமுக எங்குமே இருக்க முடியாது, அது மட்டுமல்ல எங்கு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது, திமுக முற்றிலும் இங்கு அழிக்கப்படும் என்று சொல்கிறார். எதை பற்றி சொல்கிறார்? திராவிட முன்னேற்ற கழகத்தை. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது லட்சக்கணக்கான தொண்டர்களின் குருதியிலும் எலும்பிலும் நரம்பிலும் சதையிலும் உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் மாளிகை. இது பெரியார் தந்த சுயமரியாதை இயக்கம், இது பெரியார் தந்த பகுத்தறிவாத இயக்கம், இது பெரியார் தந்த மனிதநேய கட்சி. இன்னும் சொல்ல போனால் மாநில சுயாட்சிக்காக, அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக, சர்வாதிகாரத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை காப்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். ஜனநாயகம் என்பது சர்வாதிகாரம் காட்டுத்தீ, ஜனநாயகம் வீட்டு விளக்கு என்றார் அண்ணா. அப்படிப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். இது பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்து பயமுறுத்தினார்கள். பாதுகாப்பு சட்டத்தை கண்டு பயப்படாத இயக்கம். அவசர நிலை சட்டத்தை கொண்டு வந்து அச்சுறுத்தினார்கள். அதற்கெல்லாம் அஞ்சாமல் இருக்கிற இயக்கம். இன்னும் சொல்ல போனால் இது மணல் வீடல்ல, இது வந்து காலால் இடறி விட்டு போவதற்கு. இது வந்து மழை, அதுவும் இமயமலை. இமயமலையை பேர்ப்பதற்கு ஈக்கள் ஒன்று கூடினால் ஒன்று செய்ய முடியாது. அதை போல நெருப்பாறை நீந்தி இது வந்து கரையேறிய சூரிய குதிரை இந்த இயக்கம். ஆகவே நெருப்பை தின்ன கரையான்கள் போன்று போட்டியிட்டு வந்தால் முடியாது. மோடி அவர்கள் கரையான்கள் கட்சி நடத்துகிறார், அதனால் திமுக என்ற நெருப்பை தின்ன முடியாது. மோடி அவர்கள் மணல் வீடை கலைக்க காலால் எட்டி எகிறுகிறார், ஆனால் இது மழை வீடு என்பது அவருக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனால் இந்த இயக்கம், காமராஜர் சொன்னாரே, கட்டை விரல் போல் நான் நறுக்குவேன் என்றார், அவரால் ஒன்று செய்ய முடியவில்லை. மூதறிஞர் ராஜாஜி சொன்னார்கள், மூட்டை பூசி போல் நான் நசுக்குவேன் என்றார், அவரால் ஒன்று செய்ய முடியவில்லை. எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள், இது தீய சக்தி, எங்கும் இது காணாமல் நான் ஆக்குவேன் என்று புறப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து. ஆனால் அந்த எம்ஜிஆராலே இது அழிக்க முடியவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதா அவர்கள் முகாமிட்டு பல்வேறு கதைகளை ஆட்சியை கவிழ்ப்பது, அதை போல பல்வேறு திட்டங்கள் போடுவது, சதி திட்டங்களை உருவாக்குவது என்று ஒரு சமுதாயத்தையே வைத்துக்கொண்டு ஆட்டம் போட்டார். அந்த ஜெயலலிதா அவர்களாலே ஒன்று செய்ய முடியவில்லை. திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னவர்கள் தான் அழிந்து போயிருக்கிறார்கள். அவர்கள் இயக்கம்தான் கரைந்து போயிருக்கிறது. ஆனால் திமுகவை எவராலும் எந்த சக்தியாலும் எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது என்பதற்கு இன்றைக்கு அண்ணா, கலைஞர், அதை தொடர்ந்து தளபதி நடைபெறுகிறார் என்பதற்கு ஒரு சான்று. அதாவது இது திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம். மதசார்பற்ற இந்தியாவை நாம் உருவாக்க வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கிறது. அந்த மதசார்பற்ற கருத்தையே நீக்கிவிட்டு இன்றைக்கு மோடி அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதை போக்குகிற விதத்தில் இன்றைக்கு தளபதி அவர்கள் கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கம் அழிந்துவிடும் என்று சொன்னார்கள். அவ்வளவுதான், மன்னர் இல்லாத கோட்டை மண்மேடு ஆகிவிடும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் திமுகவை எவனாலும் அழிக்க முடியாது. அதனுடைய தலைவர் தளபதி அவர்கள் கலைஞருக்கு பிறகு பொறுப்பேற்று பஞ்சாயத்து தேர்தல் வெற்றி பெற்றார், நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி பெற்றார். அதை போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று இந்த கம்பீரமாக கோட்டையில் அமர்ந்து மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, பல்வேறு நடவடிக்கைகள் இந்தியாவிலே உற்று நோக்குகிற அளவுக்கு ஒரு தலைவராக நிமிர்ந்து நிற்கிறார் தளபதி என்று சொன்னால் அதற்கு அவர் எடுத்து வருகிற நடவடிக்கைகள் தான், அரசியல் கருத்துக்கள் தான். அவர் காவிரி கரைக்கு மட்டும் தலைவர் அல்ல, கங்கை கரைக்கும் வழிகாட்டுகிற ஒரு மாபெரும் தலைவராக தளபதி உருவாகி இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார். அதனால்தான் இந்தியா என்ற ஒரு கூட்டணி உருவாகிட முதன்மையாக முக்கியமான தலைவராக இன்றைக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கிறார் தளபதி என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
தனக்கென சொந்த கட்டமைப்பு இல்லாத பாஜக ஆபரேஷன் தாமரை மூலம் பாஜக என்ற கட்சியை பல மாநிலங்களிலும் உருவாக்கியது அனைவரும் அறிந்த உண்மை. கோவா முதல் மகாராஷ்டிரா வரை டஜன் கணக்கில் காங்கிரஸ் கட்சியை அபகரித்தே பாஜக வளர்ந்தது, வளர்ந்து வருகிறது.
பொதுவாக கடந்த பத்து வருஷத்தில் மோடி நடத்திட்டு இருக்குதுங்கிறத நீங்கள் ஒரு ஆட்சின்னு சொல்லக்கூடாது, ஒரு மாஃபியா கேங்கு. அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஆட்சியை வந்து மினிஸ்டர்ஸ் நடத்தலை, கார்ப்பரேட்ஸும் பிஆர் மேனேஜர்ஸும் தான் நடத்துகிறாங்க. நான் இது வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு மாஃபியான்னு சொல்கிறதோ இல்லை ஆட்சியை பிஆர் மேனேஜர்ஸும் கார்ப்பரேட்டும் சொல்கிறதோ அது வந்து சில பேருக்கு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடுதலான வார்த்தை மாதிரி கூட தெரியலாம். ஆனால் யதார்த்தத்தின் அடிப்படையில் நீங்கள் இதை யோசிச்சு பாருங்கள். உதாரணமாக இடியை வச்சுட்டு கம்பெனிகளை மிரட்டுறாங்க. யாரெல்லாம் மிரட்டினாங்களோ அவங்கெல்லாம் வந்து கோடிக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க. அது வரைக்கும் அவங்க ஒரு பைசா கூட பிஜேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா டொனேஷன் கொடுத்தது கிடையாது. தேர்தல் பத்திரத்தில் இவர்களால் மிரட்டப்பட்ட அல்லது இவர்களால் சலுகை அளிக்கப்பட்ட நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவிற்கான நிதி ஆதாரங்களை பாஜகவிற்கு வழங்கியிருக்கிறார்கள். அப்போ ஈடிங்கிறது ஒரு மாஃபியா கும்பல் மாதிரி இன்றைக்கி செயல்பட்டு இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஒரு பக்கம் பொலிட்டிக்கல் கெயின், இன்னொரு பக்கம் எக்கனாமிக்கல் கெயின். பொலிட்டிக்கல் கெயின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து அது தமிழ்நாட்டிலேயோ இல்லை டெல்லிலேயோ இன்னும் பல மாநிலங்கள்லையோ வந்து ஜார்க்கண்ட்லேயோ வரிசையாக பார்த்தீங்கன்னா நான் காம்ப்ரமைசிங்காக எந்தெந்த கட்சிகள்லாம் இருக்கோ அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்கவங்க வந்து சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள், நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவர்களை முடக்கி வைக்கக்கூடிய ஒன்று. இது எப்படின்னா, பிளாக்மெயிலர்ஸ் வந்துட்டு ஒருத்தரை கடத்திட்டு போவாங்க இல்லையா? பிளாக்மெயிலர் செய்யக்கூடியது என்ன, ஒன்று மிரட்டி பணம் பறிப்பாங்க, இன்னொன்று ஒருத்தரை கடத்திட்டு போய் வச்சுப்பாங்க. அதுக்கு சட்டத்தை அதற்கேற்ப வளைத்து, ஈடிங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஸ்பெஷல் பவரை கொடுத்து அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் தான் இது எல்லாம் நடக்குது. அப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி அந்த பவரே கிடையாது. அதுக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. ஸோ நான் மாஃபியான்னு சொல்கிறது வந்து மிகைப்படுத்தப்பட்டு சொல்லலை. இன்னொன்று, பிஆர் மேனேஜர் அப்படின்னு மேனேஜர்ஸ் தான் இதை நடத்துகிறாங்க, கார்பரேட்ஸ் தான் இதை நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் அடிப்படையில் வந்து ஒரு விஷயம் நீங்கள் நல்லா பாருங்கள். கார்பரேட்டுகளுக்கு வந்து தள்ளுபடி செய்யப்பட்ட கடன்கிறது பதினாறு லட்சம் கோடி. ஆனால் விவசாயிகள் தள்ளுபடி செய்யும்படியாக கேட்குற கடன் இந்தியா முழுக்க ஒரு லட்சம் கோடி தான். ஒரு லட்சம் கோடிங்கிறது சாதாரணமான இந்தியாவினுடைய பொருளாதாரம் அதற்கு மிக மிக எளிமையான ஒரு விஷயம். அது போகிற போக்கில் பதினாறு லட்சம் கோடி ரூபாயை வந்துட்டு இன்றைக்கி வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. இந்தியாவினுடைய மொத்த சொத்து மதிப்பில் பாதிக்கு மேலே இன்றைக்கி இருபத்தி ரெண்டு செல்வந்தர்கள்ட்ட தான் இருக்குன்றாங்க. ஆனால் இதில் பெரும்பாலானோர் கடந்த பத்து வருஷத்தில் இந்த இருபத்தி ரெண்டு பேரில் அதானிகளோ அம்பானிகளோ இந்த பத்து வருஷத்தில் டெவலப் ஆனவங்க. அவங்களுக்கு மோடி கொடுத்த பரிசுகள் என்னங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அவர்கள் மேல் எழுப்பப்பட்ட, இப்போ உதாரணமாக அதானிகள் மேல் எழுப்பப்பட்ட பங்குச்சந்தை மோசடியை இவர்கள் எப்படி கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள், எப்படி அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். இது ஒரு புறம் என்று சொன்னால், இன்னொரு புறம் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவிற்கான அவர்களுக்கான ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி கொடுப்பது, அவர்களுக்கு உகந்த தொழில் கொள்கைகளை கொண்டு வருவது, இப்படியான விஷயங்கள். அப்போது இந்த அரசாங்கம் யாருக்காக நடக்குது? ஆனால் ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை தோன்றப்ப எங்கேயாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனையை உருவாக்கி நாடாளுமன்றத்தை முடக்கிறது, அல்லது ப்ரோக்கிங்காக பேசுகிறது, எதிர்கட்சிகள் மீது அவதூறு பண்ணுறது, ஸோ கொடுத்தது அனைத்தும் பொய் வாக்குறுதிகள். வேலைவாய்ப்பு உருவாக்குவேன், விலைவாசியை கண்ட்ரோல் பண்ணுவேன், அத்தனையும் பொய் வாக்குறுதிகள். இந்த நாட்டினுடைய ஒரு புறம் பணம் பறிக்கிற வேலை, ஆள்கடத்தல். அதாவது நான் இவர்கள் போட்ட எல்லா வழக்குகளையும் கைது செய்யப்பட்ட எல்லாவற்றையும் நான் ஆள்கடத்தல் என்று தான் சொல்ல விரும்புகிறேன். அதற்கேற்ப சட்டங்களையும் அவர்கள் உருவாக்கினார்கள். ஒரு எனார்மஸ் பவர் கொடுக்கப்பட்டது. இது இவ்வளவையும் வைத்து கொண்டு தான் மோடி என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க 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 தன்னை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிம்பமாக நினைத்து கொண்டு, தன்னை ஒரு பெரிய ஆற்றல் வாய்ந்த சக்தியாக நினைத்து கொண்டு இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வந்து பேசுகிறார். நான் வந்து பார்த்திங்கன்னா திமுகவை வந்து இல்லாமல் ஆக்கிடுவேன், எலெக்ஷனுக்கு அப்புறம் திமுக இல்லாமல் போயிடும். இவருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. அவருக்குள்ள டெமோக்ரஸிங்கிற உணர்வு இல்லை. அந்த வார்த்தையே அவர்கிட்ட இருக்குமான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது.
ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க மோடிக்கு தோல்வி பயமும் நெருங்குவதை அவரது உரைகளில் இருந்து பார்க்க முடிகிறது. பிரதமர் மோடிக்கு இன்று இந்தியாவில் சித்தாந்த எதிரிகள் இல்லை. தெற்கில் திராவிட இயக்கம் மட்டுமே அதை பண்பாட்டு ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் எதிர்க்கிறது. முன்னர் எப்போதையும் விட இப்போது உருவாக்கப்படும் வடக்கு தெற்கு பாகுபாடு தென் மாநிலங்களை, குறிப்பாக தமிழ்நாட்டை அச்சுறுத்தும் அளவுக்கு உள்ளது.
பல்வேறு சட்டங்களாலும் அவர்கள் நெருக்கடி கொடுத்து மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஆளுங்கட்சியாக மாறி அதில் அமர்ந்திருந்த போது முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஏராளம் ஏராளம். சொல்லப்போனால் இதற்கு முன்னாலே பார்த்தால் நெருக்கடி நிலையில் இந்திரா காந்தி ஆனாலும் எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட பல்வேறு நெருக்கடி என்ற பெயரால் போலீஸ் ராஜ்யம் நடத்தி கொண்டிருந்த நேரத்திலும் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த அந்த பல்வேறு கட்டங்களில் அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளானாலும் இவற்றை அனைத்துமே ஊதி அணைத்து விட்டார். ஒரே போக்கிலே ஊதி அணைத்து விட்டார். காரணம், பெரியாரையும் அண்ணாவையும் அவர் தாங்கி வைத்திருக்கிற அந்த நிலைமையில் அந்த கொள்கையில் இருக்கிற காரணத்தினால்தான் கலைஞரால் இந்த இயக்கத்தை கட்டி காக்க முடிந்தது. இப்பொழுதும் தளபதி அவர்கள் கொண்டு செல்கிறார். மோடிக்கு பதற்றம் வருவதற்கு காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்தியாவிலேயே பல பிரதமர்களை உருவாக்கிய இயக்கம், பல குடியரசுத் தலைவர்களை உருவாக்கிய இயக்கம், அரசியல் சட்டத்திற்கு விரோதமாக எவர் நடந்தாலும் எதிர்த்து போராடுகிற இந்த இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு கொடுக்கிறதா, செயற்குழு கொடுக்கிறதா, எந்த கூட்டம் கூடினாலும் அந்த கூட்டத்தை திமுகனுடைய செயற்குழு பொதுக்குழு கூடுகிற என்றால் என்ன சொல்லுகிறார்கள், என்ன தீர்மானம் போடுகிறார்கள் என்று அண்ணா காலத்திலேயே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வடபுலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அதை உற்று நோக்கி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். காரணம், இது சர்வாதிகாரத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை காப்பதில் மிக முக்கிய பங்கெடுத்து வந்திருக்கிறது காலங்காலமாக. ஆக முக்கியமாக அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். மதசார்பற்ற இந்தியாவில் இன்றைக்கு மத துவேஷத்தை பரப்பி இந்துத்துவா கொள்கை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிற மோடி அவர்களால் முற்றிலுமாக இன்றைக்கு அழிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை, சமூக சூழ்நிலையை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. பல்வேறு எந்திரங்களை பயன்படுத்தி, அது சிபிஐ இருந்தாலும், அமலாக்கத்துறையாக இருந்தாலும், வருமான வரித்துறையாக இருந்தாலும், நீதிமன்றமானாலும் எல்லாவற்றையும் தன் கையில் ஒரு கோரப்பிடியாக வைத்திருக்கிற மோடி அவர்கள் இவரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய வேலையைத்தான் இன்றைக்கு எடுத்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம். அதன் அடிப்படையில் தான் தளபதி அவர்கள் அவர் இந்தியா கூட்டணி உருவாக்க முதன்மையான ஒரு நபராக, முக்கிய தலைவராக இருந்த காரணத்தினால் மோடி அவர்கள் அவரை பற்றியும் அவர் குடும்பத்தை பற்றியும் இன்றைக்கு எங்கு சென்றாலும் பேசுகிறார். தூக்கம் வரவில்லை மோடிக்கு. அதனால் இது பற்றிய கருத்துக்கள் எல்லாம் அவர் வேறு மாதிரியாக அரசியலில் இருந்து இறங்கி கீழ்த்தரமாக பேசுகிறார்.
மோடி சொல்லும் பொய்கள் பல. அதுவும் தேர்தல் வந்துவிட்டால் பொய்களால் தோரணம் கட்டத் தொடங்கி விடுவார். ஜெயலலிதாவுக்கும் மோடிக்கும் நடந்த மோதல் வெளிப்படையானது. மோடியா லேடியா என்று ஜெயலலிதா கேட்கும் அளவுக்கு அது போனது. ஆனால் இன்று எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நல்லாட்சி கொடுத்ததாக சொல்கிறார் பிரதமர் மோடி.
மோடி இப்படி பேசுவது என்பது இன்று நேற்றல்ல, அது எங்கு போனாலும் அது அவருடைய ராஜதந்திரமாக இருக்கிறது. காரணம், அவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் பல்வேறு கருத்துக்களை சொல்லி வருகிற நேரத்தில் அவர் உண்மைக்கு மாறான செய்திகளை, பொய்யான செய்திகளை பரப்பி வருவதுதான் அவருடைய கொள்கை. எம்ஜிஆர் அவர்கள் உண்மையான சிறப்பான ஆட்சி தந்தார், அதை போல வந்து ஜெயலலிதா அவர்கள் சிறப்பான ஆட்சி தந்தார் என்பதெல்லாம் அது வீண் அம்பக்கு என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எம்ஜிஆர் சிறப்பான ஆட்சி தந்தாரா? அவரை பற்றி அன்றைக்கு ஆங்கில ஏடுகள் என்னென்ன சுட்டிக்காட்டின? சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கலைஞர் அவர்கள் அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகள் எடுத்து வைத்தார். அந்த குற்றச்சாட்டுகள் இன்றைக்கும் வந்து குறிப்பேடுகள் இருக்கின்றன, சட்டமன்ற நடவடிக்கை குறிப்புகள் இருக்கின்றன. பால்டிகா பல்கேரியா ஊழல், மருத்துவக் கல்லூரி ஊழல், பிறகு நாம் சொல்ல வேண்டுமென்றால் எரிசாராயம் கேரளாவுக்கு கடத்தப்பட்ட ஊழல், மத்திய அரசே அவர் மீது ரேகம்சன் என்ற பெயரிலே போட்டது. ஆக இந்த அளவுக்கு அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தது அந்த அரசின் மீது. இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆருடைய அமைச்சரவையிலே எஸ் டி சோமசுந்தரம் என்ற ஒரு அமைச்சர் இருந்தார். அந்த அமைச்சர் எம்ஜிஆர் மீது குற்றச்சாட்டு சொன்னார். அமைச்சராக இருந்து கொண்டு, எம்ஜிஆருடைய மந்திரி சபையில் அமைச்சராக இருந்து கொண்டு அவர் குற்றம் சொல்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல. அப்படி என்ன குற்றம் சொல்கிறார்? இவரும் ஆட்சியிலே ஊழல்கள் மலிந்து விட்டன, இவர் இவர் மறுக்க முடியாது. ஒரு பக்கம் ஜெயலலிதா வளர்கிறார், இன்னொரு பக்கம் பார்த்தால் எம்ஜிஆர் ஊழலை அதை போல முறைகேடுகளை வளர்க்கிறார். அவர் இல்லை என்று சொல்ல முடியாது. நீங்கள் திரைப்படத்தில் பார்த்த எம்ஜிஆர் வேறு, உண்மையிலேயே நிஜமாக பார்க்கிற எம்ஜிஆர் வேறு. அவர் இப்படிப்பட்ட ஊழல்களை முறைகேடுகளை வளர்த்து கொண்டு இன்றைக்கு இருக்கிறார், கொள்ளையடிக்கிறார் என்று எஸ் டி சோமசுந்தரம் அறிக்கை விட்டு வெளிப்படையாகவே பகிரங்கமாக மேடைகளில் பேசினார். அவ்வளவுதான். அவர் மந்திரியா இருக்கிறார், கலால் வரித்துறையை பிடுங்கினார். அதற்கு பிறகு என்ன செய்தார்? நேர மறுபடிக்கும் எஸ் டி எஸ் பேச ஆரம்பித்தார். அந்த சோமசுந்தரம் அவர்கள் பேச ஆரம்பித்த அமைச்சர் பொறுப்பு அவர் கழட்டி விடப்பட்டது. ஆனாலும் அவர் மறுகட்சி தொடங்கி உடனே அஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மறுகட்சி தொடங்கினார். தொடங்கி எம்ஜிஆர் என்னென்ன செய்தார் என்ற பட்டியலை நான் வெளியிடுகிறேன் என்றெல்லாம் சொல்லி அவர் ஆதாரப்பூர்வமாக சொன்னார். எம்ஜிஆருடைய அமைச்சரவை, எம்ஜிஆர் உத்தமர் என்று சொன்னால், எம்ஜிஆர் சிறப்பான ஆட்சி நடத்தினார் என்று சொன்னால், எம்ஜிஆருடைய அவையில் இருந்த அவரே அவர் குற்றச்சாட்டு சொன்னாரா இல்லையா? மந்திரி எஸ் டி சோமசுந்தரம் யார்? சரி, எம்ஜிஆர் உத்தம புத்திரர், சிறப்பானவர் என்று சொன்னால், சிறப்பான ஆட்சி தந்தார் என்று சொன்னால், எம்ஜிஆரால் கொண்டு வரப்பட்டு திணிக்கப்பட்ட ஜெயலலிதா கொள்கை உறுப்பு செயலாளராக்கப்பட்டார், பிறகு ராஜ்யசபா உறுப்பினராக்கப்பட்டார். அந்த ஜெயலலிதா ராஜீவ்காந்தியுடன் தொடர்பு வைத்துக் கொண்டு அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், கடிதம் எழுதினார். சேலம் கண்ணன் மூலம் கடிதம் எழுதி அடிக்க கைப்பட கடிதம் எழுதி அனுப்பினார். அந்த கடிதங்களுடைய நகல் என்னிடத்தில் இருக்கிறது. ஜெயலலிதாவுடைய கடிதம் நகல் கலைஞரிடத்தில் இருக்கிறது. அவரிலிருந்து எழுதி சுட்டிக்காட்டினார். மக்கள் குரல் பத்திரிகை எழுதினது, news today எழுதினது என்னிடம் இப்பொழுது இருக்கிறது. ஆக என்ன எழுதினார்? எம்ஜிஆர் ஊழலை வளர்க்கிறார், எம்ஜிஆர் என் டி ராமராவுக்கு ஆதரவு கொடுக்கிறார், அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் ஊழல் செய்கிறார்கள், அதை போல லஞ்சம் வாங்குகிறார்கள், என்னை அமைச்சரவையில் சேர்க்கவில்லை, எம்ஜிஆருடைய ஆட்சியை கலைக்க வேண்டும். யார் சொன்னது? ஜெயலலிதா. எம்ஜிஆர் நல்லவர் என்றால், சிறப்பான ஆட்சி தந்தால் இதை அவர் சொல்லியிருக்க முடியுமா?
அப் இன்றைக்கும் வரலாற்று பதிவுகளில் இருக்கின்றன. அதற்கிடையில எம்ஜிஆர் செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் செயற்குழு கூட்டினார். ஜெயலலிதாவுடைய கொள்கை பொறுப்பு செயலாளரை பொறுப்பை பிடுங்கினார். இன்னும் சொல்ல போனால் யாரும் இனிமேல் ஜெயலலிதாவோடு உறவு வைத்திருந்தால், கட்சி தொடர்பு வைத்திருந்தால் அவர்கள் நீக்கப்படுவார்கள். என்னை பற்றி டெல்லியிலே பெரிய மனிதரோடு சேர்ந்து கொண்டு சில தேவையில்லாத உறவுகளை வைத்துக்கொண்டு என்னை கவிழ்க்க நினைக்கிறார், என்னை பற்றி குற்றஞ்சாட்டி பேசுகிறார், ஆகவே தொடர் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொன்னவர் தான் எம்ஜிஆர் ஜெயலலிதா பற்றி. அந்த ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் எப்படி ஊழல் செய்கிறார் என்று அவரே சொல்லியிருக்கிறார். எப்படி சிறப்பான ஆட்சி தந்திருக்க முடியும்? சரி, அடுத்து ஜெயலலிதா சிறப்பான ஆட்சி தந்தாரா என்பது இப்பொழுது கேள்வி.
முதல்வர் பதவியில் இருந்தபோதே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நீதிமன்றத்தால் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டிக்கப்பட்டது வரலாறு.
மோடி அவர்கள் சொன்ன வாசகம், எம்ஜிஆர் ஜெயலலிதா சிறப்பான ஆட்சி தந்தவர்கள் என்று சொன்னார். ஏற்கனவே எம்ஜிஆர் பற்றி அவர்களே ஜெயலலிதா அவர்களும் அதை போல வந்து அவர் அமைச்சர் இருந்த எஸ் டி சோமசுந்தரம் அவர்களும் கூறிய அந்த கூற்றுகளை நான் சொன்னேன். இப்பொழுது ஜெயலலிதா ஆட்சி தூய்மையான ஆட்சியா, சிறப்பான ஆட்சி தந்தாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலே ஆட்சிக்கு வந்தபோது ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணார், என்ன சொன்னார்? நான் ஒரு ரூபாய் தான் சம்பளம் வாங்குவேன் என்றார். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னிலிருந்து தொண்ணூற்றி ஆறு வரை ஐந்து ஆண்டுகள், பனிரெண்டு மாதம் ஒரு ஆண்டுக்கென்றால் அஞ்சு பன்னெண்டு அறுபது மாதம் ஆண்டு இருக்கிறார். ஒரு ரூபாய் சம்பளம் வாங்க வாங்குவேன் என்று சொன்ன ஜெயலலிதா அறுபது ரூபாய் தான் வாங்கியிருக்க வேண்டும். ஆனால் அவர் இருபத்தி ரெண்டு மாதம் தான் வாங்கினார் சம்பளம். இருபத்தி ரெண்டு ரூபாய் வாங்கினார். இருபத்தி ரெண்டு ரூபாய் வாங்கிய ஜெயலலிதாவுக்கு எப்படி அறுபத்தாறு கோடி ரூபாய் வந்தது? அமலாக்கத்துறை, அதை போல வருமான வரித்துறை, இவைகள்லாம் இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடுடைய விஜிலன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த துறைகள் எல்லாம் ஆய்வு செஞ்சு அவர் மீது வழக்கு போட்டன. ஒரு பாராளுமன்றத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் அன்றைக்கு ஒரு எம்பி கேள்வி கேட்கிறார், ஜெயலலிதாவுடைய சொத்து மதிப்பு என்ன என்று சொல்லும்போது அவர் ஒரு பட்டியலிட்டு சொல்கிறார், அறுபத்தாறு கோடி ரூபாய் என்று ஒரு பட்டியல் போடுகிறார். அப்படி பட்டியல் போட்ட அந்த ரூபாய் எப்படி அவருக்கு வந்தது? ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கியவருக்கு எப்படி அந்த சொத்து? ஆகவேதான் இது குறித்து சுப்பிரமணியன் சாமி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர், அன்றைக்கு ஜனதா கட்சி, இன்றைக்கு அவர் கட்சியில எம்பியாக இருக்கிறார், இருந்து வந்திருக்கிறார். மோடி அவர்கள் அவரை பற்றி கேட்கலாமே, ஜெயலலிதா தூய்மையானவர், நல்லவர், சிறப்பான ஆட்சி தந்தார் என்று சொன்னால் இந்த ஜெயலலிதா பற்றி அன்றைக்கு புகார் கொடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாரே, நான்காண்டு சிறைக்கு அனுப்பப்பட்டவரை முதலமைச்சராக இருந்து கொண்டே சிறைக்கு, கர்நாடகத்தினுடைய சிறைக்கு, அதாவது குன்கா அவர்கள் அவர்கள் தீர்ப்பால், நீதிபதி தீர்ப்பால் பரப்பன அக்ரஹார சிறையில் நான்காண்டு சிறை தண்டனை பெற்று உள்ளே போனாரே, அந்த ஜெயலலிதா சிறப்பான ஆட்சியை தந்தாரா? ஊழல் செய்தாரு, முறைகேடு நடத்தினாரா இல்லையா? டான்சி பேர ஊழல் என்ன வழக்கு, இரண்டாண்டு சிறை தண்டனை அவருக்கு. ஒரு அரசினுடைய நிலத்தை அடிமாட்டு விலைக்கு ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு அந்த நிலத்தை வாங்கினார். இதுதான் கீழ்கோர்ட்டு அவருக்கு தீர்ப்பு இரண்டாண்டு கொடுத்தது. மேல்கோர்ட்டு போனார். உச்ச நீதிமன்றத்திலே அந்த கோப்பில் இருக்கக்கூடிய கையெழுத்து, பத்திரத்தில் இருக்கக்கூடிய கையெழுத்து நான் போட்டதில்லை என்று அங்கே கீழே விழுந்து தடாலடியாக கீழே விழுந்து அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்று சொன்னால் நான் கேட்கிறேன், இது வந்து ஊழல் முறைகேடு இல்லையா? இது போன்ற பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருக்கிறது.
அப்படிப்பட்ட வழக்குகளை வாபஸ் பெற யாரிடம் போனார்? வாஜ்பாய் அவர்களிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலே கூட்டணி வச்சு ஆட்சிக்கு அவருடைய அரசுக்கு ஆதரவு தந்தார். அதிலே சில அமைச்சர்கள், தம்பித்துரை உள்பட அமைச்சர்கள் இருந்தார்கள். இவர் என்ன செய்தார் தெரியுமா? இந்த மோடியினுடைய தலைவராக இருந்த வாஜ்பாய் அன்றைக்கு பிரதமர், அந்த பிரதமருக்கு அவர் நெருக்கடி கொடுத்தார். இதை யார் சொல்வது? வாஜ்பாயே சொல்லுகிறார். உடனே அவர் நெருக்கடி கொடுத்து யஸ்வந்த் சிங்கா என்ற பாதுகாப்புத்துறை மந்திரியை வீட்டுக்கு வர வைத்தார். வீட்டிலே வந்து யஸ்வந்த் சிங்கா அவர்களிடம் மதிய உணவு சாப்பிடுகிறார். திலீப் ரே என்ற ஒரு துணை அமைச்சரும் வந்து இருக்கிறார். அவர் எழுதுகிறார் நூலிலே, அதாவது யஸ்வந்த் சிங்கா எழுதிய எழுதிய நூல் confession of a Swadeshi reformer என்ற நூலில் இருநூத்தி இருபத்தி ஆறாவது நூத்தி இருபத்தி ஆறு பக்கத்திலே மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார்? என்னை ஜெயலலிதா வர சொன்னார், நான் மதிய உணவு சாப்பிட்டேன், அங்கு போய் சென்று சா சாப்பிட்டேன். சாப்பிட்டு புறப்பட்ட போது அவர் வந்து ஒரு கவர் கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு நான் வந்தேன். வீட்டுக்கு வந்து டெல்லிக்கு வந்து திரும்பி விட்டேன். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் கேட்டார்கள், ஜெயலலிதா வீட்டுக்கு சென்றீர்களே, அவர் இது ஏதாவது கொடுத்தாரா, அவர் ஒரு கவர் கொடுத்தார், பிரித்து படித்தீர்களா என்று கேட்டார். ஆமாம், கொடுத்திருக்கிறார். அவர் மீது உள்ள வருமான வரியை வந்து அதை நீக்கப்பட வேண்டும். அவர் சில அதிகாரிகளை, ஹரிபாஸ்கர் போன்ற ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகளை மாற்ற வேண்டும் என்றெல்லாம் ஒரு பட்டியல் போட்டு கொடுத்திருக்கிறார் என்றெல்லாம் சொன்னார். நான் கேட்கிறேன், ஒரு சிறப்பான ஆட்சி தந்தார் என்று சொன்னால் இவ்வளவு ஊழல் முறைகேடுகளை நடத்திய ஜெயலலிதா வாஜ்பாய் அதை வந்து அதை நீக்க வேண்டும், அதை போக்க வேண்டும், அந்த ஊழல் முறைகேடுகள் வழக்குகளை வெளியே அனுப்ப வேண்டும், இருக்கக்கூடாது என்று சொல்லி வாதாடி போராடி அவரிடத்தில் முறையிட்டாரே, அந்த முறையிட்ட செய்தியை யஸ்வந்த் சிங்கா சொல்கிறார். வாஜ்பாயை ஒரு நாள் சொல்கிறார், எனக்கு அடிக்கடி போன் செய்கிறார். அந்த ஜெயலலிதா அப்பொழுது எதிர்கட்சிய வரிசையில் இருந்தார். கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே தொண்ணூத்தாறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை. இதற்கு இடையிலே தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலே வாஜ்பாய் அரசு இருக்கிறது. அந்த வாஜ்பாய் அரசிலே கூட்டணியில் இருக்கிறார் ஜெயலலிதா. அந்த இவர் செய்த போன் அவருக்கு நெருக்கடி கொடுத்தது. ஒரு நாள் நான் சுதந்திர சுதந்திர தினத்தன்னைக்கு கொடியேற்ற நான் புறப்பட்டு கொண்டிருக்கிறேன். தயாரான நிலையில் போன் வருகிறது. உடனே அடிக்கடி போன் பண்ணுகிறார், என்ன என்று கேட்டேன். நீங்கள் உடனே என் வழக்கை திரும்ப பெறுகிறீர்களா இல்லையா, அல்லது உங்கள் ஆட்சிக்கு தரக்கூடிய ஆதரவை நான் திரும்ப பெறுவா என்று கேட்கிறார். இவ்வளவு நெருக்கடி கொடுத்தார் என்று கடற்கரை கூட்டத்திலே வந்து பேசுகிறார். கலைஞர் கூட்டணி ஏற்படுத்தி அடுத்து தொண்ணூற்றி எட்டாவது ஆண்டிலே பேசுகிறார். இந்த செய்தியை அன்றைக்கு எல்லா இடங்களும் வெளியிட்டன. நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இப்படி நிறைவேற்றாத காரணத்தால் இந்த ஊழல் ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த ஜெயலலிதா மீது உள்ள வழக்குகளை சுப்பிரமணிய சாமி உட்பட போட்ட வழக்குகளை திரும்ப பெறவில்லை என்பதற்காக அன்றைக்கு நெருக்கடி கொடுத்தார் மத்திய அரசு. வாஜ்பாய் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, கூட்டணி ஆட்சி. மோடி அவர்களே, உன் தலைவர் தானே ஆண்டார், அவர் தானே சொல்லுகிறார், அவர் தானே எழுதுகிறார், எப்படி அவர் சிறப்பான ஆட்சி தந்திருக்க முடியும்? அப்படி எழுதிய ஆட்சியை பதிமூணு மாதத்தில் ஸ்பெஷல் டீ பார்ட்டி என்ற பெயரால் சுப்பிரமணிய சாமியை ஏற்பாடு செய்ய சொல்லி கவிழ்த்தாரா இல்லையா? ஒரு ஓட்டிலே தோல்வியுற்றது. ஆனால் அடுத்த கட்டத்திலே கலைஞர் அவர்கள் குறைந்தபட்ச திட்டத்தை வைத்து அவரோடு உடன்பாடு காண அவர் ஆள் அனுப்பினார். அந்த அடிப்படையிலே ராமர் கோயில் பிரச்சனையை நாங்கள் எடுக்க மாட்டோம், காஷ்மீர் பிரச்சனையை நாங்கள் பேச மாட்டோம், எந்த விதத்திலும் இந்துத்துவ கொள்கை பேச மாட்டோம், உடன்பாடு காண்போம் என்று சொல்லி அன்றைக்கு குறைந்தபட்ச திட்டத்தை வைத்து தான் கூட்டணி கண்டார் வாஜ்பாய். இந்த கூட்டணி கண்டதுக்கு பிறகு வெற்றி பெற்ற அந்த அரசு அது பற்றி பேசுவதற்கு கடற்கரைக்கு வருகிறார் வாஜ்பாய். அன்றைக்கு இதை பற்றியெல்லாம் வெளியிடுகிறார். இவ்வளவு நெருக்கடி கொடுத்த ஜெயலலிதாவுடைய ஊழல் முறைகேடுகளை போக்குவதற்கு வழக்குகளை அதை வந்து நீங்கள் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு அடையாளம் காட்டினாரே, அந்த ஜெயலலிதா எப்படி ஒரு சிறப்பான ஆட்சியை தந்திருக்க முடியும்? எப்படி அவர் முறைகேடு நடத்திய ஒரு ஆட்சி சிறப்பான ஆட்சி என்று சொல்ல முடியும்? இந்த ஆட்சியை கொண்டு வருவதற்கு அவர் சொல்கிறாரா? அது அல்ல. இன்றைக்கு பிஜேபியில் உடன்பாடு கொண்டிருந்த அதிமுக மூன்று நான்கு பிரிவுகளாக போய்விட்டன. எடப்பாடி பழனிசாமி அணி தனியாக இருக்கிறது, நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விட்டோம் என்று சொல்கிறார். அங்கு இருக்கக்கூடிய அதிமுகவினரை கொக்கி போட்டு நான் திறந்து வைத்திருக்கிறேன் கதவு என்று சொல்லி அதிமுகவை திட்டவில்லை, எடப்பாடி பழனிசாமியை பேசவில்லை. எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டிலும் கரப்ஷன் கலெக்ஷன், இன்னும் சொல்ல போனால் கமிஷன் நடத்தி கொண்டிருந்த கப்பம் கட்டி கொண்டிருந்த மோடிக்கு அந்த எடப்பாடியை பற்றி பேசவில்லை. இவ்வளவு பேசாமல் திமுகவை முற்றிலும் அழிப்பேன் என்று சொல்கிறார். கரையான்கள் நெருப்பை தின்ன முடியாது, ஈக்கள் இமயமலையை பேர்க்க முடியாது.
இந்தியாவை கண்டே அஞ்சும் நிலைக்கு பிரதமர் மோடி வந்துவிட்டார். எதிர்க்கட்சி தலைவர்களை வேட்டையாடும் செயல் தேசவிரோத செயல். இந்தியாவை காப்பாற்றுவதற்காக தன்னலம் கருதாமல் மக்கள் நலனிலும் சமுதாய நலனுக்காகவும் பணியாற்றும் தலைவர்களே உண்மையான தேசபக்தர்கள். அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் உண்மையான தேசபக்தர்.
கண்டிப்பா இந்த விஷயத்துல இதை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே வலி மிகுந்த தருணங்கள் இருக்கும். அந்த வலிக்கெல்லாம் நிவாரணியா வரப்போறது தான் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்.